ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது மனுக்குலத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். மரணம் இந்த மனுக்குலத்தை ஆண்டு கொண்டது. மனிதனுடைய வாழ்க்கையில மரணத்தை கண்டால் ஒரு பயம். வியாதி வந்துவிட்டது என்று சொன்னால் அடுத்ததாக எனக்கு வரக்கூடியது மரணம் என்று சொல்லி எல்லாருடைய மனதிலும் தோன்றுகிற ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு கேன்சர் என்ற வியாதி அல்லது எய்ட்ஸ் என்ற வியாதி, இன்னும் கொரோனா என்ற வியாதி, இப்படி ஏராளமான வியாதிகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, விபத்தில் சிக்கி கை கால்கள் அல்லது ஊனமற்றவர்களாக இருக்கிறவர்கள் மிகுந்த வருத்தத்தோடு என் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி கலங்கி போகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த உலகம் எதிர்காலத்தை குறித்து நமக்கு ஒரு கேள்விக்குறியை கொடுக்கிறது. எதிர்காலம் எனக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும்? மரணத்தை ஜெயிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எனக்குள்ள ஒரு நிம்மதியற்ற ஒரு தன்மை காணப்படுகிறது, சந்தோஷம் இல்லாத தன்மை காணப்படுகிறது. இதற்கெல்லாம் பதில் என்ன என்று சொல்லி இந்த வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, வேதத்தில் எப்பேற்பட்ட ஒரு திறமைசாலியாக இருந்தாலும் தேவன் அந்த மனிதனை சந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில அசாதாரணமான காரியங்களை அவன் செய்கிறவனாக மாறிவிடுகிறான். அப்படி இந்த உலக வாழ்க்கையில சந்திக்கப்பட்டு அவரால் மாற்றப்பட்ட ஒரு மனிதன் அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஊழியத்தின் பாதை எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னு சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். பிரயோஜனமானதை அவர் ஊழியத்திலே செய்ததை காண முடிகிறது. இதுக்கு தேவனுடைய மகிமையுள்ள வார்த்தைகள் இந்த வேத வேத புஸ்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத புஸ்தகம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை தருகிறதாக இருக்கிறது. ஆக இந்த வேதத்திலே பிரயோஜனமான காரியம் என்ன, அதை குறித்து இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை கவனித்து பார்க்கும் பொழுது, தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்து, தேவனிடத்திற்கு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்து, இந்த உலகத்திலே மனம் திரும்புதல், இயேசுவை விசுவாசிப்பது, இந்த ரெண்டு காரியமும் மிகவும் பிரயோஜனமானவை. அப்படி விசுவாசிக்கிற மக்கள் அவர் பின்பதாக செல்லும்போது அவர் இந்த உலகத்திலே தம்முடைய போதனைகளை மனுக்குலத்துக்கு பிரசங்கித்து கொண்டே வந்தார். அப்படி பிரசங்கித்து கொண்டு வருகிற நேரத்திலே மரணத்தை ஜெயித்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஒரு சில ஆலோசனைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜனங்களோடு பேசின அந்த பரிசுத்த யோவான் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அதில் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டு வரும்போது இந்த வசனத்தை எல்லாம் கேட்ட மக்களுடைய மனதிலே ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அறுபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சீஷர்கள் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். சீசர்களுக்கு அது கடினமான உபதேசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஏராளமான பேர் தேவனுடைய இந்த வேத வசனங்களை எடுத்து பிரயோச பிரசங்கிக்கிறார்கள். ஆனாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னபடி பிரயோஜனமான மனம் திரும்புதல், பிரயோஜனமான இயேசுவை விசுவாசிக்கிற காரியங்கள் சொல்லப்படுகிற ஒரு பிரசங்கம் அது ஜனங்களை ஆசீர்வதிக்கிறதாக இருக்கும். அப்படி அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று நாம் பார்க்கும் பொழுது நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கிறதாக இருக்கும். ஆனால் அதை விட்டு சீசர்களே இது கடினமான உபதேசம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அதற்கப்புறமாக அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அறுபத்தி ஏழாம் வசனத்திலே இயேசு பன்னிருவரையும் பார்த்து கேட்கிறார். அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரை யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டு. உம்மோடு கூட வந்தால்தான் எங்களுக்கு நித்திய ஜீவன், நித்திய ஆசீர்வாதம் கிடைக்கும். வேறு எங்கு போனாலும் கிடைக்காது என்பதை அவர் உறுதிப்பட சொல்லுகிறதை பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த வேத புஸ்தகத்திலே இன்னொரு வசனமும் நாம் பார்க்க முடிகிறது. யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கு.
இந்த வேத வசனம் எழுதப்பட்டிருக்கிறனுடைய நோக்கம் என்ன? இயேசு வாழ்ந்த காலத்திலே இன்றைக்கு இருக்கிற அளவுக்கு எழுத்தறிவோ அல்லது எழுதி வைப்பதற்குரிய புஸ்தகத்தை உண்டு பண்ணுகிற காரியங்களோ அதிகமாக இருந்திருக்காது. தோல் சுருளிலே எழுதி வைத்து காக்கப்பட்டு பிற்பாடு ஒவ்வொரு தலைமுறைக்கும் அது கடத்தப்பட்டு இன்றைக்கு ஒரு முழுமையான ஒரு பரிசுத்த வார்த்தையாக கொடுக்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்ன? இயேசு தேவனுடைய குமாரன் என் குமாரனாய் கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கிறது, விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடைவதற்கு, நித்திய ஜீவனை அடைவதற்கு என்று இந்த வேத புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் நித்திய ஜீவன் என்றால் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையில் உலகத்தை குறித்து நாம் அறிந்து கொண்டிருக்கும் போது உலக ஞானம், உலக காரியங்கள் எல்லாம் தெரிய தெளிவாக சொல்லப்படும் போது அரசியல்வாதிகளோ அல்லது மற்றவர்களோ மிகுந்த ஒரு திறமையாக பேசக்கூடியவர்களாக, திறமையாக நடக்கக்கூடியவர்களாக, மேன்மையான ஒரு மக்கள் என்று எண்ணப்படுகிறவர்களாக காணப்படும். அதே போல் இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரியத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது சொன்னால், யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பியவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவன் என்றால் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது? ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மை, தெய்வத்தை அறிந்து கொள்வது. தெய்வம் யார்? அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த மனுஷன் இயேசு கிறிஸ்து நம் மனிதர்களை ரட்சிப்பதற்காக மனிதனாக வந்த தெய்வ குமாரன் யார் என்று அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவன். யாரெல்லாம் இயேசுவை அறிந்து கொள்ளு அறிந்து கொள்கிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ, அவர்களுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்படுகிறது. இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கும்பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி முப்பதாம் முப்பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகள். இந்த வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் நான் இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வேனா, இந்த நித்திய ஜீவனுக்குள் நான் பிரவேசிப்பேனா என்ற எண்ணங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளில் தோன்றுவதை நாம் பார்க்க முடியும். நம் தேவ வசனத்தை வாசித்து அதை குறித்து சிந்திக்கும் பொழுது கண்ணாடியிலே நம்முடைய முகத்தை பார்த்து சரி செய்வது போல நம்முடைய ஆத்மா, நம்மிடத்தில் உள்ளான மனிதன் சொல்லப்பட்டிருக்க அந்த ஆத்மாவிலே ஒரு பரிசுத்தம், தேவன் விரும்புகிற அந்த ரட்சிப்பு, அந்த மனம் திரும்புதல் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு எண்ணங்களை தோற்றுவிக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்பொழுது நான் நித்திய ஜீவனுக்கு உரியவனாக இருக்கிறேனா? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதில் நித்திய ஜீவனை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, அப்பொழுது நியாயஸ்திரி சாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து அவரை சோதிக்கும்படி, போதகரை, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவன் சோதிக்கும்படி கேட்டிருக்கிறான். அவனுடைய மனதுக்குள்ளே அந்த வார்த்தை எப்படி வருகிறதுன்னு சொன்னால், மனதின் எண்ணங்கள் அநேகமாக இருக்கும், ஆனால் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தேவனுடைய சித்தத்தின்படி புறப்படுகிறது தான் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இருதயத்தில் எத்தனையோ எண்ணங்கள் இருந்தாலும் அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக வரும்போது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். அவனுடைய கேள்வி மிக மிக ஒரு அருமையான ஒரு கேள்வி. நான் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கேட்கிற ஒரு கேள்வி. அதற்காக தான் இந்த வேத புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கற்பனைகளை வாசித்து இந்த கற்பனைகளின்படி நான் இருக்கிறேனா, இந்த கற்பனைகள் என்ன என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவர் தான் இந்த உலகத்தை படைத்தவர், அவர்தான் முழு கனத்துக்கும் பாத்திரர். அவரை கனம் பண்ணுவதை விட்டுவிட்டு வேறு எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் அது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒன்று. நான் கர்த்தர், என்னுடைய நாம என் நாமத்தை வேறு யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் கர்த்தர், என் கனத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து ஜீவனை கொடுத்து மரணத்தை ஜெயித்து வந்திருக்கிறார். அவரை தவிர வேறு யாரும் இந்த மரணத்தை ஜெயித்த காரியத்தை குறித்து நான் மரணத்தை ஜெயித்து விட்டேன் அல்லது மரணத்தை ஜெயிப்பதற்கு வழி இருக்கிறேன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரு இருபத்தி பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் ஆக்கினைக்கு தீர்ப்புண்டாயிற்று. ஆக்கினை தீர்ப்பு எப்படி வருகிறது? விசுவாசிக்காதவர்களுக்கு வருகிறது. விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. கெட்டுப்போன மக்களை ரட்சிக்கும்படிக்கு அவர் இந்த உலகத்தில் வந்து நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். மரணத்தை ஜெயித்தபடினால் அவர் கொடுத்திருக்கிறார். வேறு யாரும் அதை கொடுக்கவே முடியாது. ஆகினாலே அவரை அறிந்து கொள்வது நித்திய ஜீவன். வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவனை குறித்த எண்ணங்கள் கிடைக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ண நித்திய ஜீவன் என்று சொல்லியிருக்கிறாரே, அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிப்பார். அடுத்த வசனம் சொல்றது, சண்டைக்காரராக இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிக்கோ உக்கிரகோபக்கனே வரும் என்று சொல்லுது. இன்றைக்கு திருச்சபையாக இருக்கட்டும் அல்லது புறஜாதி மக்களாக இருக்கட்டும், நற்கிரியைகளை செய்வது தேவனுக்கு பிரியமான ஒன்று. அழியாமையும் கனத்தையும் தேடுகிறது நமக்கு நல்ல ஒரு பண்பான ஒரு தேடுதல். நித்திய ஜீவன் வேண்டும், மரணத்தை ஜெயித்து வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உடையவர். இன்னொன்று, சண்டைக்காரராய் இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்துக்கு கீழ்ப்படியவர்களுக்கோ உக்கிர கோபாக்கள். ஏன் சண்டை போடுறாங்க இந்த உலகத்தில்? நான் நினைத்ததை தான் செய்யணும், நான் நினைத்தபடி நான் வாழணும் என்று சொல்லி தாய் தகப்பனோட சண்டை போடுகிற குணங்கள். அது மட்டுமல்ல, சொத்து தகராறு, பண தகராறு எல்லாமே அதனுடைய முடிவு என்ன? உக்கிர கோபாக்கனை. இந்த கோபம் கடைசியிலே முடிவிலே அது பழிவாங்கக்கூடியதாக முடிவடைகிறது. பகை விரோதங்களை எழுப்புகிறது. ஆனால் அன்பு சகலத்தையும் மூடுகிறது. இந்த அன்பு இயேசு நமக்கு தந்திருக்கிறார். அந்த அன்பு தான் நமக்கு நித்திய ஜீவன். அந்த அன்பை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஒன்று யோவான் ஐந்து பன்னிரெண்டிலே சொல்லப்பட்டபடி குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசு நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார். அப்போ நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிப்பேனா என்று நமக்குள்ளே ஒரு கேள்வி எழும்பும்போது, இயேசுவை தஞ்சமாக கொண்டிருக்கும் போது நம் நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாக மாற்றப்படுகிறோம் என்பதிலே விசுவாசத்தின் மூலமாக அது உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட சிந்தனையோடு செயல்களோடு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை புசித்து அவருடைய மாம்சத்தை மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணி அவருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் அந்த உயர்ந்த ஆசீர்வாதத்தை இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுத்து ஆசீர்வாதத்தினால் நிரப்புவாராக.